தற்போது கிடைத்திருக்கும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கஞ்சா கலார கலாச்சாரத்தால் இளைஞர்கள் சீரழிந்து வருகின்றனர். சென்னையில் போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு சோதனை ஐம்பத்தி ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நூற்றி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இருபத்தி ஆறு கிலோ கஞ்சா, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு உடல்வலி நிவாரண மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். அதாவது சமீப காலமாக பள்ளி கல்லூரிகளில் போதைப் பொருட்கள் கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது. பொதுமக்கள் மத்திய பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக நேற்று எம்கேபி நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு மாணவனிடம் ஐந்து கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது இது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்பட்டிருக்கிறதுனே சொல்லலாம். சென்னை காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு காவல் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள் இருக்கு. இந்த காவல் நிலையங்களில் அன்றாடம் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா வந்து கஞ்சா வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. ஏராளமானோர் வந்து கைது செய்யப்படுறாங்க. போதைக்கு எதிரான நடவடிக்கைகளில் காவல்துறை வந்து ஈடுபட்டு இருக்கிறதா தொடர்ச்சியாக காவல்துறை பத்திரிகை செய்தியில கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த முப்பத்தி கடந்த மாதம் முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன் ஒன்றாம் தேதிகளில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் கஞ்சா வழக்குகள் இருபத்தாறு உள்ளிட்ட போதை மாத்திரைகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் நூற்றி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு ஒரு நீண்ட நெடிய ஒரு அட்டவணையை சென்னை காவல்துறை வழங்கியிருக்கு. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும், சென்னை மாநகர காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள் இருக்கு. கஞ்சா புழக்கம் என்பது குறைஞ்சிட்டு இருக்கா என்பது நம்ம நம்ம கேள்வியா இருக்கு. ஆனால் மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கலாச்சாரம் அதிகரித்துட்டு இருக்கு. குறிப்பா சமீப காலமாக பள்ளி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா கலாச்சாரம் அதிகரித்துட்டு வருது. இதற்கு உதாரணம் தான் எம்கேபி நகர் காவல் நிலைய காவல் நிலையத்துக்குட்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளியில ஒரு தலைமை ஆசிரியரே மாணவனை பிடித்து காவல் நிலையத்திட ஒப்ப ஒப்படைத்த செய்தி வந்து பெரிய அதிர்வலை ஏற்படுத்தது. இது தொடர்பாக விசாரணையானது நடந்துட்டு இருக்கு. குறிப்பா அதாவது வடசென்னை பகுதியான புளியந்தோப்பு, வியாசார்பாடி, எம் கே நகர், கொடுங்கையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஏழை எளிய அடித்தட்டு மக்கள், குறிப்பா பட்டியலின மக்கள் அதிகம் வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே அரசு பள்ளியில தான் படிச்சிருக்காங்க. அவங்கள குறிவைத்து இந்த கஞ்சா விற்பனை என்பது அதிகரிச்சிட்டு இருக்கு. பள்ளி கல்லூரிகள் அருகிலேயே அதிகப்படியான கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் விற்பனை செய்யப்பட்டு வருவதால பள்ளி மாணவ மாணவிகளோட எதிர்காலம் என்பது கேள்விக்குறியா இருக்கு. பல்வேறு இடங்கள்ல, அதாவது புளியந்தோப்பு, பட்டாளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இதுவரை எட்டுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் போதை ஊசியால உயிரிழந்திருக்காங்க. அதே போல வடசென்னை பகுதியான வியாசர்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த கஞ்சா போதைப் பொருட்களோட நடமாட்டம் அதிகரிக்கிறதுனால ஏராளமான மாணவர்களோட எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கு. பெற்றோர் மத்தியில பெரிய அதிர்வலையே ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் வழக்குகள் போடுகிறார்கள், பிடிபடுகிறார்கள், நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்திட்டு உடனடியாக ஐந்து பத்து நாட்களிலேயே உடனடியாக வந்து கஞ்சா விற்பனையை மீண்டும் துவங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை என்பது குறைச்சலாக தான் இருக்கு. அதாவது சென்னை காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பட்டியல் மட்டுமே, வழக்குகள் எத்தனை வழக்குகள் போடுகிறோம் என்ற ஒரு பட்டியலை மட்டும் வெளியிடுகிறார்கள். சென்னையில முழுமையா கஞ்சா போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கா என்பது இல்லை என்றுதான் சொல்லணும். மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கலாச்சாரம் அதிகரிச்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்திலும் சர்வசாதாரணமாக கஞ்சா விற்பனை நடக்குது. குறிப்பா இந்த புளியந்தோப்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொது வெளியிலேயே கஞ்சா விற்பனை அதிகரிச்சிட்டு இருக்கு. இது தொடர்பாக சமூக ஆர்வலர் சசிகுமார் நம்மிடையே இருக்காங்க. சார் வணக்கம் சார். அதாவது இந்த கஞ்சா கலா நேற்று எம்கேபி நகர்ல ஒரு பதினோராம் வகுப்பு மாணவன் கஞ்சா வைத்திருந்தது தெரிய வந்திருக்கு. இது போல இந்த நிலைமை எப்படி இருக்கு சார்? காவல்துறையோட நடவடிக்கை எப்படி இருக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வருடமாக கஞ்சாவுக்கு எதிராக பல காவல்துறை அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கப்போ அவங்க வந்து மாறப்படுறாங்க. என்னன்னா, இப்போ வந்து கஞ்சாவை முழுசா ஒழிச்சிட்டேன்னு சொல்லக்கூடிய இந்த அரசியல்வாதிகளுக்கு திருப்பி சொல்லக்கூடிய ஒரு நிலைமை என்னன்னா, பட்டியல் சமுதாய மக்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளில் கஞ்சா அமோகமாக விற்பனை. இன்னைக்கு காலையில கூட கேசப்பிள்ளை ஹவுசிங் போர்டில் கஞ்சா வந்து அவங்களுக்கு பாராவே பார்த்தீங்கன்னா முப்பது பேர்லேருந்து நாற்பது பேர் வரைக்கும் பாரா போட்டு விற்கிறாங்க. பி ஃபோர் காவல் நிலையத்துக்கு உட்பட்டு அப்படியே பேக் சைடு, ரொம்ப தூரம் கூட இல்லை, ஒரு நூறு மீட்டருக்கு பேக் சைட்லயே காவல் நிலையத்திலே இருபது இருபத்தஞ்சு பேர் காவல் நிலையத்துல தான் இருக்காங்க. ஆனால் கஞ்சா விற்கிறதுக்கு அடியாட்கள் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பேர் வரைக்கும் காவல்துறை வர்றதுக்கு பாரா பார்க்குறாங்க. அப்போ என்னன்னா, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸு இருக்கு. இந்த கஞ்சா வாங்கிட்டு போய் அடிக்கிறவங்க மேலே கேஸ் போடுறாங்க. கஞ்சா விற்கக்கூடிய நபர்களோட கேஸே போடுறதில்லை. என்னன்னா, அவங்க கூட இந்த அரசியல்வாதிங்க ஆளுங்கட்சியுடைய முக்கிய புள்ளிகள் அவர்களுக்கு பின்னாடி நின்று இந்த கஞ்சா விற்க சொல்லி அவங்களே சொல்றாங்க. அவங்களுடைய கல்யாணம் கர்மாந்திரம் எந்த ஒரு நிகழ்ச்சி இருந்தாலும் ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க போறாங்க, கல்யாண வீட்டுக்கும் போறாங்க, கர்மாந்திரத்துக்கு போய் போட்டோவும் வந்து ஓப்பனிங் பண்ண போறாங்க. அப்ப மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி அதிருப்தியான ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. என்னன்னா பாத்தீங்கன்னா, ஒரு கேட்க வேண்டிய ஆட்களே பாத்தீங்கன்னா அவங்களோட கை கழுத்துட்டு இருக்கப்போ ஒரு முப்பது பேர் சேர்ந்து கஞ்சா வைக்கிறப்போ அந்த ஊருக்குள்ள இருக்கிற அரசியல்வாதிகளும் பயப்படுறாங்க, எதிர்கட்சிங்க பயப்படுறாங்க, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் எல்லாருமே வந்து கூட்டணியில் இருக்க ஒரு விஷயத்துக்கோசம் அதை கேட்காம வந்து பயந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த கஞ்சா வந்து மாணவ மாணவிகளுக்கு அதிக அளவில், குறிப்பாக கார்பரேஷன் க பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சகஜமாக விற்கிறாங்க, வாசல்ல நின்று விற்கிறாங்க. இதை கேட்க போற ஒரு சில பேர் திருந்தி வாழக்கூடிய இப்போ கணக்காமிங்கண்ணா, இன்னைக்கு கூட பி த்ரீ காவல் நிலையத்தில் கஞ்சா விற்காத ஏற்கனவே வித்த பையனை இன்னைக்கு இந்த ப்ரெஷர் இருக்குதுன்னு புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக லோக்கலில் இருக்கிற திருந்தி வாழக்கூடிய கஞ்சா அடிக்கிற பசங்களெல்லாம் இட்டுன்னு வந்து பொய் வழக்குகளை இப்போ கூட இன்னைக்கு கூட இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா, கஞ்சா விற்கிறவங்களை ஏன் கைது பண்ண மாட்டீங்க? அந்த கல்லா போடக்கூடிய நபர்கள் கூட க கைதே பண்றதில்ல. இப்போ சமீப காலமா இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், புளியாந்தோப்பு ஏசி தொடர்ந்து கஞ்சாக்கு எதிராக பண்ணாரு, அது நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறாருன்ட்டு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அவரை வந்து கமிஷனரே நேரடியாக கூப்பிட்டு நீ தான் கஞ்சா விற்க சொல்ற, ஏன்னா அவரு அவர் தான் வந்து கஞ்சாக்கு எதிரான நடவடிக்கை எடுத்தாரு ராஜு சார் ஏசி. இப்போ வந்து ஜெயா பிளஸ்ல சொல்லிய செய்திகளுக்காக தொடர்ந்து வந்து அவர் நடவடிக்கை எடுத்தது, அவரே கமிஷனர் கூப்பிட்டு நீ தான் கஞ்சா விற்கிறேன்ட்டு மிரட்டுறாரு. அப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கே ஒரு அச்சம் என்பது கஞ்சா விற்கிறவங்களை பிடிச்சா அதிகாரிகள் வந்து மேல் அதிகாரிகள் வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருவாங்க, மிரட்டுறாங்கன்ற அச்சம் காவல்துறையில உள்ள ஒரு சில அதிகாரிகளுக்கே வருது. நம்ம வேலை போயிடுமா, நம்ம சஸ்பெண்ட் ஆகிட போறோமா அப்படின்ட்டு இருக்கு. கமிஷனர் கூப்பிட்டு ராஜு சாரை மிரட்டுறாரு. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு கஞ்சா வந்து அமோகமா விற்பனைன்றது நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நாங்கள் பதிவு பண்றோம்.
அதாவது கிட்டத்தட்ட சென்னையில் இருக்கக்கூடிய பன்னெண்டு காவல் மாவட்டங்கள், புளியந்தோப்பு, வண்ணாரப்பேட்டை, அதே போல கீழ்ப்பாக்கம் உள்ளிட்ட பன்னெண்டு காவல் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள், அரசு பள்ளிகளை குறிவைச்சு கஞ்சா வியாபாரிகள் சர்வசாதாரணமாக விற்பனை செய்துட்டு வராங்க. இதற்கு இளம் சிறார்கள், அதாவது பெரிய ஆட்கள் கஞ்சா விற்பனை செய்தால் சிக்கிக் கொள்ளுவார்கள் என்ற காரணத்தினால் பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறார்களை இந்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருது. சமீப காலமாக அதிகரிச்சிட்டு இருக்கு. இவர்களை வந்து கைது செய்ய போலீசார் வந்து கூர்நோக்கி இல்லத்தில் சேர்த்து மீண்டும் வந்து அவங்க வெளியே வந்து வெளியே வந்துருவாங்க. திரும்பவும் கஞ்சா விற்பனை செய்வாங்க. இவர்கள் தான், இந்த இளம் சிறார்கள் தான் பள்ளி மாணவர்களை குறிவைத்து, அவர்கள் நண்பர்களாக நண்பர்களாக இருக்கக்கூடிய மாணவர்களை குறிவைத்து நன் கஞ்சா விற்பனை செய்தது அதிகரிச்சிட்டு இருக்கு. இது இதன் எதிரொலியாக தான் எம்கேபி நகர் காவல் நிலையத்தில் இந்த ஒரு சம்பவம் வந்து உதாரணம் தான். இது போல சென்னையில் பல்வேறு இடங்களில் இந்த கஞ்சா விற்பனை என்பது அதிகரிச்சிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, போதை மாத்திரைகள், வலி நிவாரண மாத்திரைகள் என்பது தொடர்ச்சியா சென்னையில் புழக்கம் அதிகரிச்சிட்டு இருக்கு. வெளி மாநிலங்களில் இருந்து வரக்கூடிய, இங்கிருந்து மும்பை உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மாத்திரைகள் வாங்கி வந்து இங்கு வந்து ஒரு ஒரு மாத்திரை வந்து முந்நூறு ரூபாய் என்ற விலைக்கு போதை ஆசாமிகளுக்கு விற்பனை செய்கிறார்கள். அவர்கள் இன்ஜெக்ஷன் மூலம், நரம்பு மூலம் வந்து இந்த போதை மாத்திரைகளை செலுத்திக் கொண்டு அவர்களுக்கு என்ன செய்வ செய்வோம் என்றே தெரியவில்லை. அந்த அளவுக்கு போதையில் அராஜகம் செய்வதும், வரக்கூடிய பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்வதும் தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. இதன் காரணமாக தான் பல்வேறு இடங்கள் சென்னையில், சென்னை மட்டுமில்லை தமிழகம் முழுவதும் போதை கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் விற்பனை அதிகரிச்சிட்டு இருக்கனால புழக்கமும் அதிகரிச்சிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தமாக போதை கலாச்சாரத்தில் எதிர்கால சந்ததியினரான பள்ளி குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகளை குறிவைத்து இந்த விற்பனை செஞ்சுட்டு வர்றதால தமிழ எதிர்கால சந்ததியினரோட கே எதிர்காலமே வந்து கேள்விக்குறியா இருக்கு. பெற்றோர்கள் மத்தியில பெரிய ஒரு கொதிப்பலை ஏற்படுத்தியிருக்கு. இதில் இதையெல்லாம் தடுக்காத காவல்துறை அவ்வப்போது வழக்குகள் போடுகிறோம் என அப்பாவிகளை குறிவைத்து கைது செய்வதும் அவர்களிடமிருந்து கஞ்சா பறிமுதல் செய்வதாக கூறி பல்வேறு வழக்குகள் போடப்பட்டிருக்கு. சென்னையில போதை கலாச்சாரம் என்பது ஒழிக்கப்படவில்லை. கடந்த நான்கரை ஆண்டுகளாக விளம்பர திமுக அரசு ஆட்சிக்கு வந்தது முதல் வந்து கஞ்சா என்பது அதிகரிச்சிட்டு இருக்கு. முன்பெல்லாம் வந்து அரை கிலோ கஞ்சா, ஒரு கிலோ கஞ்சா என வந்து சிக்கக்கூடிய கஞ்சா தற்போது இருபது கிலோ, முப்பது கிலோ தினம் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாய் ரயில்கள் மூலம் கடத்தப்பட்டு வருகிறது. அவ்வப்போது எழும்பூர் ரயில் நிலையத்தில் கிலோ கணக்கில் கஞ்சா பறிமுதல் செய்வது தொடர்ச்சியா இருக்கு. இது ஆந்திராவிலிருந்து கடத்தி வரக்கூடிய கஞ்சா திருவொற்றியூர் ரயில் நிலையத்தில் முக்கிய ஒரு மார்க்கெட்டா இருக்கு. திருவொற்றியூர் ரயில் நிலையத்தில் ரயில் மூலம் கொண்டு வரப்பட கஞ்சா ரயில் ஓடிக்கொண்டிருக்கும் போதே மூட்டைகள் வெளியே வீசப்பட்டு அந்த மூட்டைகளை சென்னையில் ஒவ்வொரு இடங்களுக்கும் எடுத்து சென்று ஒரு மார்க்கெட் மார்க்கெட்டிங் செய்யும் ஸ்தலமா திருவொற்றியூர் இருந்துட்டு இருக்கு. இதன் மூலமாக தான் சென்னை, வட சென்னை பகுதி மட்டும் இல்லாமல் தென் சென்னை உள்ளிட்ட சென்னை புறநகர் பகுதிகளிலையும் கஞ்சா நடமாட்டம் அதிகரிச்சிருக்கனால இந்த கஞ்சா எல்லாமே பள்ளி கல்லூரிகள் குறிவைத்து விற்பனை செய்யப்படுகிறது. உள்ள இருக்கக்கூடிய மாணவர்களே வந்து கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனையிலே ஈடுபட்டிருக்காங்க. இதன் மூலம் பல்லாயிரம் ரூபாய், அதாவது லட்சக்கணக்கான ரூபாய் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு இந்த விளம்பர திமுக அரசோட காவல்துறை செஞ்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். ஒட்டு மொத்தமா எதிர்கால எதிர்கால சந்ததியினோட எதிர்காலத்தை இந்த விளம்பர திமுக அரசு அதாவது நாசமாக்கி இருக்கிறது. பெற்றோர்களின் கனவை வந்து குருடாக்கி இருக்கிறது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி ராம்குமார்.